அனைவருக்கும் வணக்கம். சற்று வெளியான தகவலின்படி தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10th diploma முடிச்சிருந்தா ஒரு அரிய வாய்ப்பு காலி பணியிடங்கள் உங்களுக்கு தான் விட்டுருக்காங்க. இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்குறோம். நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழக அரசு வெளியிட்ட செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 13, 14ஆம் தேதியில் மின்கம்பியான் உதவியாளர் தகுதிக்கான தேர்வு நடைபெற உள்ளது. இது குறித்து தகுதி வாய்ந்த கம்பியான் உதவியாளரிடம் வந்து இத்துறையில் நடத்தப்பட்ட தொழிலாளர்களுக்கான மாலை நேர வகுப்பு மின்கம்பியால் பிரிவில் பயிற்சி பெற்று தேறியவர்களிடமிருந்தும் மற்றும் புதிய அதாவது புனரமைப்பு திட்டத்தின் கீழ் இத்துறையில் நடத்தப்பட்ட மின்சார பணியாளர் மற்றும் கம்பியான் தொழிற்பிரிவுகளில் பயிற்சி பெற்றவர்களிடமிருந்தும் விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்குரிய விண்ணப்ப படிவம் பார்த்தா வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த இணையதளத்தின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தேர்வு மையங்களாக உத்தேசிக்கப்பட்டுள்ளன சொல்றாங்க. அரசின் தொழில் பயிற்சி நிலையங்களை ஒரு தொழில் பயிற்சி நிலையத்தை விண்ணப்பதாரரை தேர்வு செய்து அத்தேர்வு மையத்திற்கு அனுப்புவேன்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்கள் மேற்கண்ட அரசின் தொழில் பயிற்சி நிலைய முதல்வருக்கு அக்டோபர் 17ஆம் தேதிக்குள்ள கிடைத்து விட வேண்டும் என்று ஒரு கூடுதல் தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.